பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதியோட 20வது தவணையை பிரதமர் நரேந்திர மோடி அறிவிச்சிட்டாரு. இதன் மூலமா இந்தியா முழுக்க இருக்கிற கிட்டத்தட்ட 9.7 கோடி விவசாயிகளுக்கு 20,500 கோடி ரூபாய் பணம் ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இந்த பணம் போய் சேரப்போகுது. இந்த பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி உங்களுக்கும் வந்திருக்கா அப்படிங்கிறத நீங்க எப்படி செக் பண்ணணும்? ஒருவேளை இந்த தவணை உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்க என்ன தவறு செஞ்சிருக்கீங்க, என்னெல்லாம் அப்டேட் பண்ணணும் அப்படிங்கறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி இந்த திட்டம் முழுக்க முழுக்க விவசாயிகளுக்கு ஒரு பொருளாதார உதவி கொடுக்கறதுக்காக தான் இந்திய அரசாங்கம் கொண்டு வந்திருந்தாங்க. இந்த திட்டத்துல தேர்ந்தெடுக்கப்படுற விவசாயிகளுக்கு 3 தவணைகளா வருஷத்துக்கு 6000 ரூபாய் விநியோகம் பண்றாங்க. இந்த திட்டம் தொடங்கப்பட்டதுல இருந்து இப்ப வரைக்கும் 19 தவணை விநியோகம் செஞ்சுட்டாங்க. கடந்த பிப்ரவரி மாதம் தான் 19வது தவணை கொடுத்தாங்க. பிப்ரவரி 24ஆம் தேதி இந்தியா முழுக்க இருக்கிற விவசாயிகளுக்கு இந்த திட்டத்தின் மூலமா கிட்டத்தட்ட 23,000 கோடி ரூபாய் விநியோகம் பண்ணியிருக்கிறதா தகவல் சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா 20வது தவணை எப்ப வரும் அப்படின்னு எல்லாருமே ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருந்த சூழ்நிலையில தான் இப்போ அந்த தவணை பணத்தை நாங்க கொடுக்க போறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. சோ நீங்க இந்த PM Kisan Samman Yojana திட்டத்துக்கு எலிஜிபிள் ஆகி இது நாள் வரைக்கும் வந்த தவணை பணங்களை வாங்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உடனே இந்த 2000 ரூபாய் கிரெடிட் ஆயிரும். சரி, உங்க அக்கௌண்ட்ல பணம் கிரெடிட் ஆயிருக்கா இல்லையா அப்படிங்கறத நீங்க எப்படி செக் பண்ணி பாத்துக்கணும் அப்படின்னா PM கிசானோட அபிஷியல் வெப்சைட்டுக்கு போங்க. அங்க பெனிஃபிஷரி ஸ்டேட்டஸ் பேஜ் அப்படின்னு ஒரு பேஜ் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா செக் பெனிஃபிஷரி ஸ்டேட்டஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. இங்க உங்களோட ஆதார் நம்பர், அதுக்கப்புறமா உங்களோட அக்கௌண்ட் நம்பர், இது ரெண்டுமே கேட்பாங்க. இந்த ரெண்டு இன்புட்ஸையும் கொடுத்து கெட் டேட்டா அப்படின்னு கிளிக் பண்ணீங்கன்னா உங்களோட பேமெண்ட் ஸ்டேட்டஸ் என்னவா இருக்கு அப்படிங்கிறது அதுல தெரியும். அதாவது உங்களுக்கு இந்த தவணை பணம் எப்ப வரப்போகுது அப்படிங்கிற எல்லா டீடைல்ஸும் இருக்கும். சரி, இந்த திட்டத்துல என்ரோல் பண்ண எனக்கு ஒரு சில தவணைகள் பணம் கிடைச்சது, அதுக்கப்புறம் ஸ்டாப் ஆயிருச்சு, எனக்கு வரல அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க உங்களோட இ வெரிஃபிகேஷனை கம்ப்ளீட் பண்ணிருக்க மாட்டீங்க. அப்படி கம்ப்ளீட் பண்ணாம இருந்தா உங்களோட தவணை பணம் நிறுத்தி வச்சிருவாங்க. ஸோ நீங்க இன்னும் இ வெரிஃபிகேஷன் பண்ணாம இருந்தா உடனே பண்ணிருங்க. இ வெரிஃபிகேஷன் பண்றதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்கு. அதுல ஒரு சில சுலபமான வழிகளை இப்ப தெரிஞ்சுக்கலாம். OTP பயன்படுத்தி நீங்க உங்களோட eKYC update பண்ணலாம். இதுக்கு உங்களோட ஆதார் நம்பரும் ஆதார் கார்டோட லிங்க் ஆயிருக்கிற மொபைல் நம்பரும் நீங்க எடுத்துக்கணும். pmkisan.gov.in அப்படிங்கிற அபிஷியல் வெப்சைட்டுக்கு போங்க. அங்க டாப் ரைட் கார்னர்ல eKYC அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களோட ஆதார் நம்பரும் ஆதார் கார்டோட லிங்க் பண்ணிருக்கிற மொபைல் நம்பரும் கேட்பாங்க. இது ரெண்டுத்தையும் கொடுத்து கெட் OTP அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு OTP send பண்ணுவாங்க. அதை கொடுத்து நீங்க உங்களோட eKYC ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணலாம். இல்ல என்கிட்ட ஆதார் கார்டோட லிங்க் பண்ண மொபைல் நம்பர் ஆக்டிவா இல்ல, இல்ல வேற ஏதாவது ரீசன்ஸ்னால என்னால இதை செய்ய முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க உங்களோட பக்கத்துல இருக்கிற இ சேவை மையத்துல போய் தாராளமா இதை செஞ்சுக்கலாம். அப்படி செய்யும் போது உங்களோட பயோமெட்ரிக் இம்ப்ரெஷன்ஸை எடுத்துப்பாங்க. ஸோ இதுவும் நீங்க eKYC verify பண்றதுக்கு இன்னொரு முக்கியமான ஸ்டெப்பா இருக்கு. உங்களுக்கு இன்னும் PM கிசானோட தவணை பணம் கிடைக்கல அப்படின்னா இந்த வெரிஃபிகேஷன் ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணுங்க.
கண்டிப்பா உங்களுக்கு தவணை பணம் கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி 19 தவணை வரைக்கும் பணம் வாங்கிட்டீங்க, 20வது தவணைக்கு நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஆகஸ்ட் மாசத்துல உங்களோட தவணை பணம் கிடைச்சிரும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ETtamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ETtamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.